எப்படி அளக்க முடியும்? ஒரு காடு, ஒரு நதி, ஒரு ஏரி, அது மாதிரி இர்ரெகுலர் ஷேப்லலாம் இருக்கும், மலைமுகடுகள், மேடு பள்ளம்லாம் இருப்பேன். எப்படி அளப்பாங்க அப்படின்னா, நீங்கள் கூட சாலைகளை அளக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒருத்தர் வந்து கேமரா மாதிரி இந்த ட்ர ட்ரைபேட் வச்சு ஒரு கேமரா மாதிரி ஒருத்தர் நின்றுட்டு இருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளிகளை அவங்க வந்து பாயிண்ட் பண்ணுவாங்க. எந்த ஒரு இடத்த அளக்காக இருந்தாலும் ரெண்டு பாயிண்ட்டை பாயிண்ட் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு புள்ளிகளையும் இணைச்சி அதனுடைய நீளம் என்ன அப்படிங்கிறத அவங்க கணக்கெடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டு ரொம்ப தொலைவில் இல்லை ஏதாவது ஒரு தொலைவில் இன்னொரு புள்ளியை அவங்க வந்து மார்க் பண்ணுவாங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த புள்ளியிலிருந்து இந்த கோடு எத்தனை டிகிரி கோணத்தில் இருக்குன்னு பார்த்தா ஒரு ட்ரையாங்கிள் அவங்களுக்கு கிடச்சிரும். அதன் பிறகு பேப்பர் ஒர்க்கு தான். அந்த ட்ரையாங்கிளை வச்சு அளந்து பார்த்து கரெக்டாக இத்தனை டிகிரியில் சாஞ்சிருந்தால் அதனுடைய நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ அப்படின்ட்டு அளக்க முடியாத பல இடங்களில் கூட அளக்கிறதுக்கான கணித சூத்திரங்கள் நமக்கு இருக்குது. அந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி அவங்க நிலத்தை வந்து அளப்பாங்க. அப்படி முக்கோண ஃபார்முலா, சதுர ஃபார்முலா, செவ்வக ஃபார்முலா, அருங்கோணம் ஃபார்முலா அப்படின்னு நிறைய ஃபார்முலாக்களை வைத்து இந்தியாவில் உள்ள மொத்த நிலப்பரப்பையும் ஒரு இன்ச்சு கூட விடாமல் அளந்த பெருமை யாருக்கு உண்டு அப்படின்னா இந்த william lambton அப்படிங்கிறவருக்கு உண்டு.